தவறை ஒப்புக்கொண்ட சமந்தா, அப்போ கூட அது என்ன பிராண்டுன்னு சொல்லலை. த்ரிஷாவிடமிருந்து விலகி விஜய் தனது மனைவியுடன் சேர வேண்டும், பாடகி சுசித்ரா பேட்டி. ஒவ்வொரு வீட்டை சுற்றியும் இருக்க வேண்டிய மரங்கள். அண்ணாமலை அவர்கள் சர்வதேச அரசியல் படிக்கிறதுக்காக லண்டன் போகிறாரு. ஆறு மாதம் அரசியல்லேருந்து கம்ப்ளீட்டாக ஓய்வில் இருப்பார். அதற்கு பதிலாக வேறு ஒரு தலைவரை தமிழ்நாட்டுக்கு போடுவாங்களாம். ஆனால் அது யாருன்னு இன்னும் முடிவு பண்ணல, டிஸ்கஷனில் இருக்குது. அனைத்து மதங்களிலும் உள்ள அபயமுத்ரா தான் காங்கிரசின் கை சின்னம். இதில் நீங்கள் எப்படிப்பட்ட கப்புள்? நாடாளுமன்றத்தில் தற்காலிக சபாநாயகராக ஆ. ராசா. முதலமைச்சர் கனவுடன் அரசியல் கட்சியை தொடங்கிய உடனே பூமாலை கிடைக்கும் என நினைக்க வேண்டாம், we. C. க. தலைவர் திருமாவளவன் விமர்சனம். பற்பசையில் நிக்கோடின் என்ற நச்சுப்பொருள் உள்ளது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இணைந்த குடும்பம். கள்ளக்காதலனுக்காக கணவனை கொன்ற மனைவி.